Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் அவார்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் 1829. கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதுகள் கரண்ட் அஃபேர்ஸ் 2025 தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கலைஞர்களின் சாதனைகளை பாராட்டுவதற்காக வழங்கப்படும் உயரிய விருது எது? விடை கலைமாமணி விருது. தமிழ்நாடு அரசின் சார்பாக தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் மூலம் பல்வேறு கலைப்பிரிவுகளைச் சேர்ந்த சிறந்த கலைஞர்களுக்கு கலைமாமணி விருதுகள் வழங்கப்படுகின்றன. தற்போது 2021, 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளுக்கான கலைமாமணி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் இயல் துறையில் சிறந்து விளங்குவோருக்கான பாரதியார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை நா. முருகேச பாண்டியன். தமிழ்நாடு அரசின் சார்பில் கலை வித்தகர்களுக்கான அகில இந்திய விருதுகள் வழங்கப்படுகிறது. அதன்படி பாரதியார் விருது இயல் முனைவர் நா. முருகேச பாண்டியனுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய விருது பெறும் கலை வித்தகர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் காசோலை மற்றும் 3 சவரன் எடையுள்ள தங்கப்பதக்கம் வழங்கப்படும். தமிழ்நாடு அரசின் இசைத்துறையில் சிறந்து விளங்குவோருக்கான எம். எஸ். சுப்புலட்சுமி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை KJ Yesudas. தமிழக அரசின் நாட்டியத்தில் புகழ்பெற்று விளங்குவோருக்கான பால சரஸ்வதி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை முத்து கண்ணம்மாள். தமிழ்நாடு அரசின் சிறந்த கலை நிறுவனத்துக்கான விருது பெற்றது? விடை தமிழ் இசைச் சங்கம், சென்னை. தமிழ்நாடு அரசின் சிறந்த நாடக குழுவுக்கான விருது மதுரை மாவட்டம் பாலமேட்டைச் சேர்ந்த MR Muthusamy நினைவு நாடக மன்றத்துக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த விருது சுழற்கேடயமும் ரூபாய் 1 லட்சம் பரிசு தொகையும் கொண்டதாகும். 2023ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பெற்ற திரைப்பட நடிகர் யார்?
விடை கே. மணிகண்டன். 2023ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பெற்ற திரைப்பட கலைஞர்கள்: கே. மணிகண்டன் நடிகர், சார்ஜ் மரியான் குணச்சித்திர நடிகர், அனிருத் இசையமைப்பாளர், ஸ்வேதா மோகன் பின்னணி பாடகி, சாண்டி நடன இயக்குனர், நிகில் முருகன் செய்தி தொடர்பாளர். 2022ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பெற்ற திரைப்பட கலைஞர்கள். விடை மேற்கண்ட அனைவரும். விக்ரம் பிரபு நடிகர், ஜெயா VC Guganathan நடிகை மற்றும் விவேகா பாடலாசிரியர். 2021ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பெற்ற திரைப்பட கலைஞர்கள். விடை மேற்கண்ட அனைவரும். sj Surya நடிகர், சாய் பல்லவி நடிகை, லிங்குசாமி இயக்குனர். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தால் இயல், இசை, நாட்டியம், நாடகம், திரைப்படம், சின்னத்திரை, இசை நாடகம், கிராமிய கலைகள் மற்றும் இதர கலைப்பிரிவுகள் என கலைப்பிரிவு வாரியாக கலைமாமணி விருதுகள் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாடு அரசின் 2023ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருதுகள் 30 பேர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பெற்றவர்கள்: இயல் பிரிவு கே. ஜீவபாரதி இயற்றமிழ் கவிஞர், இசைப்பிரிவு ஆர். காசியப் மகேஷ் குரலிசை, ஹேமலதாமணி வீணை, வே. பிரபு கிளாரினெட், பி. பி. ரவிச்சந்திரன் நாகசுரம், யான நடராஜன் நாகசுரம், MSR Parameswaran nagaswaram, Ramajayam Bharathi தவில், ப. ராதாகிருஷ்ணன் தவில். நாட்டியம் பிரிவு க. தனசுந்தரி பரதநாட்டிய ஆசிரியர், வி. ஜெயம் பிரியா குச்சிப்பிடி நாட்டியம், கே. கரிபிரசாத் பரதநாட்டியம். நாடகம் பிரிவு என். ஜோதிகண்ணன் நாடக நடிகர், வானதி கதிர் என்கிற கதிர்வேல் நாடக நடிகர், வி. கே. தேவநாதன் விழிப்புணர்வு நாடக நடிகர். சின்னத்திரை மெட்டிஒலி காயத்ரி நடிகை, இசை நாடகம் என். சத்யராஜ் நடிகர். கிராமிய கலைகள் பிரிவு ரஞ்சிதவேல் பொம்மு தேவராட்டம், மு. கலைவாணன் பொம்மலாட்டம், MSC Radharavi தப்பாட்டம், கே. பாலு நையாண்டி மேள நாதஸ்வரம். இதர கலைப்பிரிவுகள் ஆர். சாமிநாதன் பண்பாட்டு கலை பரப்புனர், கே. லோகநாதன் ஓவியர்.
நண்பர்களுக்கான கேள்வி: 2025ஆம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது பெற்றவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.